நான் அந்த வீட்டில் இருந்தபோது போலீசாருடன் தர்க்கப்பட்ட நேரம் போலீசார் என்னை காலில்லாத என்னை இழுத்து அந்த கதிரையோடு விழுத்தி பிரச்சனைப்பட நான் சொன்னேன், சார் எனக்கு காலில்லை, நீங்கள் ஒரு அங்கவீனமுற்றவர்களை இப்படி செய்ய இயலாது, நீங்கள் இப்படி செய்தால் இது பாரதூரமான நடவடிக்கை, இது சிவில் கேஸ், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்னு சொன்னால் அவங்க ஒன்றரை கோடியை கொடுத்துட்டு வெளியில் நிற்கிறதோ, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் உன்னை கஞ்சா கேஸில் வச்சு உள்ளுக்கு தள்ளுவேன் ரெண்டு பேர்கள் முறைப்பாடு எல்லாம் சொல்லி என்னை பலாக்காரமாக ஆளில்லாத என்னை தலையிலும் காலிலும் அவர்கள் தாக்கினார்கள். தாக்கிவிட்டு என்னை வெட்டினார்கள். அனைவருக்கும் வணக்கம். கந்தப்பு கிரிதரன், திரு இல்லம், கண்பல்ல வீதி, கரவெட்டி வடக்கில் வசித்து வருகிறேன். ஏ முன்னூற்றி அறுபத்தி நாலில் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக இந்த கனொலியில் பதிவிடுகின்றேன். எல்லோரும் கேட்டு எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். திரு இல்லம் கண்பிள்ளை கரவெட்டி வடக்கில் ஜே முன்னூற்றி அறுபத்தி நாலில் முப்பத்தைந்து வருடமாக எமது முன்னாள் வைத்திய கலாநிதி மாவட்ட வைத்திய அதிகாரி கதிரேல் பிள்ளையான் காலத்திலிருந்து அந்த வீட்டில் அவர் என்னை இருத்தி வசித்து வருகின்றேன். அவர் இயலாமை நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது அவர்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளேன். அதற்கு பிறகு நான் அங்கே தான் இருந்தேன். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எனது தாயாரை யாழ்ப்பாணம் ஏற்றி கொண்டு சென்ற தருவாயில் பிபிடி எக்ஸ்பிரஸ் பலூன் பஸ்ஸுடன் மோதி எனது வலது காலை இழந்து ஒற்றை காலுடன் எனது வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். நான் இருந்த வீட்டில் என்னை நெல்லியடி போலீஸ் பொறுப்பு அதிகாரி நான் வைத்தியசாலையில் கடமையில் இருந்தபோது தொலைபேசியில் என்னை அழைத்து தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூற்றொன்று முந்நூற்றி இருபத்தி ஆறு நம்பர் இதண்டு வீட்டிற்கு வருமாறு கூறினார்கள். நான் ஆட்டோவில் வந்து இறங்கிய போது அவர்கள் என்னை கதவையும் திறந்து வீட்டையும் திறந்து கொண்டு போட்டு அவர்களுடன் சம்பத் என்ற போலீஸும் ஜெகா என்ற போலீஸும் ஆட்டோவில் தான் வந்தவர்கள் என்னை கதிரையில் தள்ளி வீடு விற்று விற்பனையாகிவிட்டது, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொன்னார்கள். நான் சொன்னேன், இது சார் நான் முப்பத்தஞ்சு வருட காலமாக இருக்கிறேன், நீங்கள் இப்படி செய்வது பிழை, இது சிவில் கேஸ் சார், அங்கே விடுங்கன்னு சொல்ல என்னை கதிரையில் தள்ளி காலில்லாத என்னை கடுமையாக எல்லாம் பேசி அச்சுறுத்தி நீ போலீஸுக்கு வர இயலாது, வந்தால் உன்னை கஞ்சா கேஸில் உள்ளுக்கு தள்ளுவேன் என்று சொல்லி என்னை கதிரையோடு எல்லாம் அலாக்காக ஆட்டி இழுத்து அதை வீதியால் போனவர்கள் முன்விட்டார்கள். அவன் வீட்டு உறவினர்கள் எல்லாம் இருந்தவர். எனது சமாதான காரியாலயத்தையும் அதே வீட்டில் தான் வைத்துள்ளேன்.
அந்த போட்டு எல்லாத்தையும் பிடுங்கி எறிந்து எனது அங்கே குடியிருந்த எனது உடுப்புகள், பெட்டுகள், எனது நகைகள், பணங்கள் எல்லாத்தையும் அவர்கள் அந்த இதில் எழுதுகிறார். நான் சொன்னேன், இது பிழையான இதென்று சொல்லி போட்டு போலீஸ் சொன்னார், நீங்கள் இந்த வீட்டை விட்டு வேண்டினவர்களை சொன்னார்கள் போக வேண்டாம் என்று சொல்லி, நீங்கள் உங்களோட சாமானை கொண்டாங்கோ, வேறு நீ ஒன்றும் செய்யலான்னு சொல்லி போலீஸ் போனதன் பிற்பாடு அந்த வீட்டினுடைய கதவை இவர்கள் சாமான் எடுக்க போனதன் பிரகாரம் அந்த வீட்டினுடைய எல்லா திறப்பும் என்னிடம்தான் உள்ளது. நான் எனது நண்பனிடம் தொலைபேசி அழைப்பில் சொல்லிவிட்டு ஓடி வந்து மோட்டார் பைக்கில் ஏறி எஸ்பி பருத்தித்துறையில் இருக்கிறார், அவருடைய காரியாலயத்துக்கு சென்று அங்கே முறைப்பாடு செய்துள்ளேன். அப்போது அவர்கள், இப்போது இரவாகிவிட்டது, நீங்கள் விடியற் காலமையில் இங்கே வாருங்கள், ஒன்பது மணியிலிருந்து அஞ்சு மணி மட்டும்தான் காரியாலய நேரம் என்று சொன்னார்கள். நான் திரும்பி வந்து அந்த வீட்டில் உள்ள ஏண்டா வந்த என்று என்னையெல்லாம் அச்சுறுத்தி அவர்கள் எல்லாம் பேசிவிட்டு காலில்லாத என்னை தலையிலும் காலிலும் அவர்கள் தாக்கினார்கள். தாக்கிவிட்டு என்னை வெட்டினார்கள். நான் அதை எனது சிநேகத்திடம் கூறி வைத்தியசாலை சென்று அங்கே வைத்தியம் எடுத்து கொண்டிருந்த வேளையில் போலீசார் அங்கே முறைப்பாடு பொலி வைத்தியசாலை போலீசார் அங்கே இருந்த சமயத்தில் அவர்கள் இப்படி ஒரு கேஸ் வந்துள்ளது, நெல்லியடியில் தான் பிரச்சனை என்று எனக்கு வெட்டு விழுந்தது காரணம் நெல்லியடி போலீஸ் அதிகாரி தான் இதற்கு பொறுப்பு. நான் அப்போ சொன்னான் இப்படி வீடு செய்ய இயலாது என்று சொல்லி லோயரோட கதைக்க அவர் சொன்னவர், நீங்கள் மனித உரிமை ஆணையர் கனகராஜ் சாருடைய நம்பரும் தந்து எஸ்பியினுடைய இதையும் தந்து நீங்கள் அவர் அவர்கள் சொன்னார்கள் நாளைக்கு தான் வருமோ என்று சொல்லி. இது ஒரு அபாரமான வேலை. அங்கவீனமுற்ற எனக்கு இப்படி நடந்ததை நினைச்சு நான் வேதனை அடைகிறேன். அவர்கள் இதை என்ன தான் வெட்டினு போலீஸில் வந்து தண்டு என்னுடைய வீட்டில் அப்பாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு, அம்மாவுக்கு எழுபத்தொம்பது வயசு. அங்கே போய் நான் பதினோராம் தேதி வைத்தியசாலையில் வெட்டுப்பட்டு கிடக்கிறேன். பதிமூன்றாம் தேதி அம்மாவை வந்து விரட்டினார்களாம். சுப்பிரமணியன் சோமாவதிக்கு உங்களமான அடிச்சிருக்கிறார்கள், சட்டை கிழிச்சு நீங்கள் போலீஸுக்கு வர வேணுமென்று அவர்கள் ஏழாவாளியை எனக்கு போனில் சொன்னார்கள். இப்படி தம்பி பிரச்சனையாமண்டு நான் லோயரை கேட்டபோது நீங்கள் நானே சம்மந்தப்பட்டீங்கள், அம்மாவை இதுக்கு ஏன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் சொல்லி எனது டிக்கெட்டை வெட்டி வந்து லோயருடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்றேன். அங்கே அவர்கள் சொன்னார்கள் போலீஸ் அதிகாரி இல்லை, சப் போலீஸ் அதிகாரி தான் இருந்தால் அவள் விசாரிச்சு போடு, உங்களுக்கு ஒரு கேஸும் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். உண்மையாக நான் உங்களை மன்றாடி இந்த நியூஸ் வாயிலாக கேட்கிறேன். இப்போது புதிதாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார ஐயா அவர்கள் இதை கவனத்தில் எடுத்து எனக்கு உரிய நீதியை பெற்றுத் தரும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.